Doctor G. Senthilvel sir, Director in charge, National Institute of Siddha, to deliver the inaugural address.
எல்லாம் வல்ல இறையருள் துணை இருக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. உலக காசநோய் தினம் அது நமக்கு என்னைக்கு? மார்ச் என்னைக்கு? Twenty four. இன்னைக்கு என்ன தேதி? Twenty eight. சரி, ஏன் நம்ம வந்து இருபத்தி நாலுல கொண்டாடாம இருபத்தி எட்டுல இன்னைக்கு ஏன் தேர்ந்தெடுத்தோம்? யாராவது ஒருத்தங்க சொல்லுங்களேன். எல்லாரும் சொன்னீங்கன்னா மார்ச் இருபத்தி நாலுல நம்ம கொண்டாடாம ஏன் இருபத்தி நாலு தேர்ந்தெடுத்தோம்? ஒருத்தங்க ஒருத்தங்க எழுந்திரிங்க, இந்த பக்கம் ஒருத்தங்க எழுந்திரிங்க, கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க. மைக் இருக்காப்பா? ஒரு மைக் இருக்கா? ஹேண்ட் மைக் இருக்கா? ஏன் நம்ம மார்ச் இருபத்தி நாலுல கொண்டாடி இருக்கலாமா? ஏன் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி கொண்டாடுறோம்? நமக்கு ஒருத்தங்க மைக் கொடுங்க, ஹேண்ட் மைக் இருக்கா? ஒருத்தங்க ஆன்சர் பண்ணுங்க. இந்த பக்கம் ஒருத்தங்க, அந்த பக்கம் ஒருத்தங்க. எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்னோட உலக காசநோய் தினம் மார்ச் இருபத்தி நாலு தானே? நிறைய பேர் சொன்னீங்க, ஒருத்தங்க சொல்லுங்க என்ன ரீசன்? ஐயோ, நீங்க முதல்ல நீங்க சொல்லிட்டீங்களே. நீங்க நான் எங்க மக்கள்கிட்ட வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீங்க சரிங்க, அந்த பக்கம் தெரியுமா என்ன இவங்க சொல்லிட்டாங்க? என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதாவது நாம வந்து மார்ச் இருபத்தி நான்காம் தேதி இங்க உலக காசநோய் தினத்தை நம்ம அனுசரிக்கிறதா இருந்தோம். உலக காசநோய் தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறதா கொண்டாடப்படுகிறதா? அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? கொண்டாட்டம் சொல்ல முடியாது. ஏன்னா அது எப்ப கொண்டாட்டம்னா காசநோயை வந்து முழுமையா நம்ம வந்து எனக்கு உலகத்தை விட்டு துரத்துறது மட்டும் இல்லாம என்ன நம்ம வந்து பார்த்தா அடுத்த தலைமுறைக்கு காசநோயே வராது அப்படி உத்தரவாதம் கொடுக்கறது என்னைக்கும் அன்னைக்குதான் கொண்டாட்டம். அது வரைக்கும் நம்ம என்னது அனுசரிக்க தான் படுகிறது. அப்ப நம்ம வந்து என்ன அப்படின்னு சொன்னா காசநோய் தினத்தை அனுசரிக்கிறதுக்காக வேண்டி மார்ச் இருபத்தி நாலாம் தேதி நாங்கெல்லாம் திட்டம் போட்டுட்டு இருந்தோம். எங்க எங்களுடைய அட்மின் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இது D D D D Murugan sir, அப்புறம் வந்து J D sir, Somasundaram sir, Michael sir எல்லாருமே, அப்புறம் ஃபேக்கல்டிஸ் எல்லாருமே நாங்க என்ன பண்ணிருக்கோம், திட்டம் போட்டுட்டு இருக்கோம். மார்ச் இருபத்தி நாலாம் தேதி நம்ம கொண்டாடலாம் திட்டம் போட்டுருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு முடிவாயிடுச்சு. யாரை சீஃப் கெஸ்டா கூப்பிடலாம், போலாம் வரலாம், எல்லாமே கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு. அப்பதான் வந்து எங்களுக்கு ஒரு அழைப்பு, சின்ன ஒரு அழைப்பு, இந்த மாதிரி தேசிய காசநோய் ஆராய்ச்சி மையம், என்னது N I R T, National Institute of Research in Tuberculosis, எங்க இருக்கு தெரியுங்களா? சேட்புக்கு இருக்கு. எத்தனை பேர் பாத்திருக்கீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். என்ஐஆர்டி எத்தனை பேர் பாத்திருக்கீங்க? எங்க கேமராமேன் மட்டும்தான் கை தூக்குறாரு. எங்க Ayush டிவி கேமராமேன் மட்டும்தான் கை தூக்குறாரு என்ஐஆர்டி நான் பாத்திருக்கேன்னு சொல்லி. நம்ம siddha டாக்டர்ஸ் எத்தனை பேர் பாத்திருக்கீங்க? யாருமே பார்க்கல, உண்மையே பார்க்கலையா?
என்ஐஆர்டி இங்க ஒரு இந்த பக்கம் கழுத்து திருப்பல பாத்தீங்களா? சரி, ஓகே. ரெண்டு மூணு. இந்த கேமராமேன் சார் நீங்க பாத்தீங்களா? நீங்களும் பார்த்தோம் இல்லையா? என்ஐஆர்டி மைக்கேல் சார் சார் ஏன்னா அது வந்து ஐசிஎம்ஆர் தான் வருது சார். அந்த பக்கம் Srinivasan sir, Murugesan sir, S Ramamurthy sir, யாருமே பார்க்கல என்ஐஆர்டி. என்ன சார் சொல்றீங்க? மேடம் அல்லவதி மேடம் நீங்க பாத்தீங்க, சங்கீதா மேடம் நீங்க பாத்துறீங்க, நீங்க சார் அருள்மொழி சார் நீங்க பாத்துட்டீங்களா? பாத்துருக்கீங்க. ஓ, இவங்க ஷியாமலா மேடம் பாத்துருக்காங்க. அப்ப நீங்க திரும்பி கேட்கலாம், சார் நீங்க பாத்தீங்களா சார் அப்படின்னு கேட்கலாம். நானும் பார்க்கல. அதனாலதான் நான் என்ன பண்ண தெரியுங்களா அன்னைக்கு, சார் என்ன சார் உலக காசநோய் தினத்துக்கு அதுக்குன்னே ஒரு ஆராய்ச்சி மையம் இருக்குது. அந்த ஆராய்ச்சி மையத்தை வந்து நாம வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து அனுசரிக்க போறோம், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சீஃப் கெஸ்டா வாங்க சார் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அப்ப நாங்க என்ன முடிவு எடுத்தோம்னு சொன்னா, சார் இது வந்து இந்த நேரத்துல நம்ம போகல அப்படின்னு சொன்னா நானும் பார்க்கறதுக்கு வாய்ப்பே இருக்காது, அதனால நான் அவசியமா நான் அங்க போய் பாத்துறேன் சார் அப்படின்னு சொல்லி அதை மையப்படுத்தி தான் பாத்தீங்கன்னா என்ன பண்ண அப்படின்னு சொன்னா, என்னது நம்ம நிகழ்ச்சிய இன்னொரு நாள் வச்சுக்கலாம், எப்படி இருபத்தெட்டு கூட முடிவு பண்ணல, இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நான் போனாங்க. அங்க போன முறைதான் தெரிஞ்சது, நாம செய்யற வேலைய எப்படி வந்து பார்த்தோன்னா ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு ப்ரொஃபஷனலா எத்திக்ஸா அவங்ககிட்ட நம்ம கத்துக்கிற வேண்டிய பாடம் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. நான் அன்னைக்கு வந்து ரொம்ப பிரமிச்சு போனேன். அதாவது காசநோய் ஆராய்ச்சி என்பது ஒரு பக்கம் இருக்கலாம், காசநோய் ஆராய்ச்சி அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டிஸ். ஆனா அந்த ஸ்டாஃபுக்கு இடையில உள்ள ஒரு கமிட்மெண்ட், ஒற்றுமை, கான்ட்ரிபியூஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படி அருமையா இருந்துச்சு. அது அழகா வந்து பாத்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து ஆரம்பிச்சு ஒரு மணி வரைக்கும் நான் வந்து ஒரு மணி நேரம் தான், ஒன் ஹவர் தான் நான் வந்துட்டு வரேங்க. ஏன்னா இங்க நிறைய மார்ச் எண்டிங்ஸ் நிறைய ஃபைல் ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குது, அதனால வந்து இங்க வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் போலாம்னு சொல்லிட்டு போனேன். ஆனா அடுத்து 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 நடக்கிற நிகழ்ச்சிகள் பாத்தீங்கன்னா அவ்வளவு ப்ரொஃபஷனலா அவ்வளவு பிரமாதமா செஞ்சாங்க. இன்ஸ்டிடியூட் சுத்தி பார்த்தேன். நிச்சயமா அவர்களிடத்துல நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் எக்கச்சக்கமா இருக்கு, எக்கச்சக்கம் எக்கச்சக்கமா. அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிளான்டா, ஒரு இடத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணல, ஒரு இடத்துல கூட தோய்வு இல்லை. எல்லாரும் என்னது அங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் அத்தனை பேருமே ஒன்னா கூடுறாங்க, கரெக்டா வந்து எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்றாங்க, எல்லாருமே பங்கெடுக்கிறாங்க, எல்லாருமே போட்டி போடுறாங்க, எல்லாருமே பிரைஸ் வாங்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்பதான் நான் வந்து இந்த கேள்வியை திருப்பி அவங்ககிட்ட கேட்டேன். என்ன கேட்டேன்? சரி, இவ்வளவு பேர் ஒரு நூறு நூறு நூத்தி இருபது பேர் நீங்க அசம்பிள் ஆகிருக்கீங்களே, எங்க siddha நேஷனல் ஸ்டார் சித்தாவை நீங்க பாத்தீங்களான்னு கேட்டேன்.
அப்பதான் அவங்க சொன்னாங்க, சார் அது எங்க சார் இருக்குன்னு கேட்டாங்க. என்னது எங்க சார் இருக்குன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சார் தாம்பரம் சானிட்டோரியத்துல இருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, என்ன சார் சொல்றீங்க, நாங்க சானிட்டோரியம் இங்க நெஞ்சக நோய் மருத்துவமனைக்கு நாங்க மாசம் மாசம் நாங்க நிறைய நிகழ்ச்சிக்கு வரோம் போறோம் வரோம். தினம் வரீங்களா? டெய்லியுமா பாருங்க, டெய்லி வரோம் நாங்க. பாருங்க, இத்தனை ஆண்டு காலமாக நாங்க வரோம், ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய தேசிய சித்த மருத்துவமனைய நாங்க பார்க்கவே இல்லைங்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், ஏங்க என்னங்க இருக்குது? நான் தான் சொன்னேன், ஏங்க நாங்க வந்து ஒரு வெளிநாடுகள் பல வெளிநாடுகள்லாம் சுத்தி பார்த்து வந்து இப்பதான் நான் வந்து இந்தியாவுக்கு நான் வந்து கம்பேக் டு இந்தியா, நான் தமிழ்நாட்டுக்கு புதுசு, சென்னைக்கு புதுசு, நான் வந்து பார்க்கணும்னு சொல்றதுல வந்து நியாயம் இருக்குது. நிச்சயமா வந்து பார்த்தோன்னா நீங்க எப்படி சித்த மருத்துவத்தை நீங்க அதுவும் என்ன இது என்ஐஎஸ் நீங்க வந்து ஒரு வேர்ல்டு அப்பெக்ஸ் இன்ஸ்டிடியூட், அதுல நீங்க பார்க்காம இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமா சார், உண்மையாலுமே பார்க்கலாம் சார் அப்படின்னாங்க. அப்ப அப்ப நாம் அவர்களை பார்ப்பதற்கும் அவர்களை அங்க பார்ப்பதற்கும் ஒரு தேதி என்ன பண்ணோம், அப்பவே குறிச்ச. அப்ப அவங்களுக்கு தான் தேதி கேட்டேன், எந்த தேதி வச்சா நீங்க வருவீங்கன்னு கேட்டேன். எங்க இன்ஸ்டியூட்டை நீங்க கம்ப்ளீட்டா பார்த்துட்டு இந்த உலக காசநோய் தினத்தை நம்ம என்ன பண்றோம், இங்க அனுசரிக்கிறோம். ரெண்டாவது இங்க நமக்கு நமக்கு சார்ந்த மாதிரி. அப்ப எந்த தேதின்னு வரும்போது என்ன சொன்னாங்க, சரி சார் ஒரு மூணு நாள் டைம் கொடுங்க சார் சொல்லி இருபத்தெட்டு முடிவு பண்ணோம். அந்த இருபத்தெட்டு தான் இன்றைக்கு, சரிங்களா? ஆக இதுல அவர்களை நாம பார்ப்பதற்கும் நாம் அவர்களை பார்ப்பதற்கும் இது ஒரு வாய்ப்பா அமையுது. அதுல குறிப்பா அது என்ன பண்ண, விழாவுக்கு மட்டும் கூப்பிடல, அங்க இருந்து பார்த்தோன்னா ஒரு இருபத்தைந்து அங்க இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் எல்லாமே, சயின்டிஸ்ட் இ, சயின்டிஸ்ட் டி எல்லாமே I C M R scientist plus nursing group என்டையரா அந்த ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் அத்தனை பேருமே டீமா என்ன பண்ணாங்க, காலையிலே வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா என்ஐஎஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஓபி, ஐபி, நம்முடைய மருந்து தயாரிக்கிற இடம், நம்முடைய அட்மின் பிளாக், எப்படி ஐபி எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அப்பதான் சொன்னாங்க, சார் நாங்க இப்படி எதிர்பார்க்கவே இல்லை சார், நாங்க இத்தனை வருட காலங்கள் நாங்க வந்து மிஸ் பண்ணிட்டோம். எங்க ஆராய்ச்சியில நாங்க வந்து பாத்தீங்கன்னா என்னது ஆங்கில மருத்துவத்தை மட்டும்தான் டிபிக்கு நாங்க வந்து இந்த ரெஜிமா நாங்க வந்து பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்பதான் தெரியுது சித்த மருத்துவத்தையும் சேர்ந்து நாங்க வந்து எங்களுடைய ரெஜிம்ல நாங்க வந்து கொண்டு வர்றதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியை நாம வந்து உருவாக்கலாம் சார், குளோபலா வந்து குளோபல் அட்ராக்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்னுடைய டைரக்டர் சேம்பர்ல வந்து அவங்க சொன்னாங்க. ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். அதாவது ஒரு சின்ன ஒரு சேஞ்சு, ஜஸ்ட் என்ன சீஃப் கெஸ்டா கூப்பிட்டாங்க. ஆனா இன்றைக்கு வந்து அதனுடைய தொடக்கம் இருக்கு இல்லையா, எங்கேயோ ஒரு இடத்துல ஆரம்பிக்கிறது எங்கேயோ வந்து பலன் கிடைக்கும். அதான் வந்து நடக்கிற விதம். பிரபஞ்சம் என்பது சாதம் கிடையாது. நாம வந்து ஒரு விஷயம் நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்னா இதை நாம செஞ்சோம், இதுல இருந்து என்ன பலன் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. சொல்லுவாங்க இல்லையா, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காது. அப்படின்னா கடமையை செஞ்சா பலன் வந்து கட்டாயமா வரும், அதுல மாற்றமே இல்லை. நாம நமக்கு யாராவது ஒருத்தர் செய்வாங்க, நாம பலன் பெறுவோம். அந்த மாதிரி ஆக நாம வந்து பாத்தீங்கன்னா இது நாம செஞ்சோம், இதுல பலன் கிடைக்குமா அப்படின்னு அப்படி நினைக்கக்கூடிய நம்ம கட்சியில நமக்காக இன்னொருத்தர் செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து இந்த உலகம். இந்த உலகத்துல என்ன தெரியுமா சொல்றாங்க, ஒவ்வொருத்தவரும் சிறு நூலிழையால் நம்ம என்ன பண்றோம், இணைக்கப்பட்டிருக்கோம், அவ்வளவுதான். யாருமே வந்து பார்த்தோன்னா என்னது இது என்னுடைய பையன், என்னுடைய மனைவி, என்னுடைய சொந்தக்காரன் அப்படின்னே கிடையாது. எல்லாருமே ஒரே சமத்துவமா நம்ம அத்தனை பேருமே ஒரு சிறு நூலிழையால் இணைக்கப்பட்டிருக்கோம். ஒருத்தருக்கு பாதிப்பு அப்படின்னு சொன்னா அந்த பாதிப்பு அவருக்கு மட்டும் கிடையாது, நிச்சயமா அதனால ஒரு பெரிய சமுதாயம் எங்கேயோ. ஆக இது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த காச நோய் அப்படிங்கிறது இன்று கிட்டத்தட்ட எண்பது ஆண்டு காலம் அந்த என்ஐஆர்டி ஆரம்பிச்சு எந்த அடுத்த அடுத்த எண்பதாவது ஆண்டு கொண்டாட போறாங்க, கொண்டாட கிடையாது, அதுல இது பண்ண போறாங்க ஃபவுண்டேஷன் டேவா. பட் எண்பது ஆண்டு காலம் அந்த ஆராய்ச்சி செஞ்சு கூட காச நோய் அப்படிங்கிறது இன்னும் ஒரு தீர்வே வரல. பல பேர் இறப்பு, எக்கச்சக்கமான பேர் இறப்பு. அப்பதான் நான் வந்து என்னுடைய ஸ்பீச்சில் அங்க சொன்னேன். என்ன சொன்னேன், இந்த மாதிரி நோய் தடுப்பு என்பது வேறு, நோய் என்னது ட்ரீட்மெண்ட் என்பது வேறு, சரிங்களா? ட்ரீட்மெண்ட் என்பது சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு டிபி ஜிம்ல நீங்க மட்டும் இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா நோய் தடுப்புனா வராம தடுக்கிறதுக்கு யார் பெஸ்ட்னு கேட்டா எங்களுடைய Ayush மருத்துவம், A for Ayurveda, Y for yoga naturopathy, S S for Siddha, H for homeopathy, U for Unani அப்படின்னு சொல்லி இந்த Ayush மருத்துவத்துல குறிப்பா சித்த மருத்துவம், Ayush மருத்துவத்திலேயே சித்த மருத்துவம் ரொம்ப டாப். ஒரு பிளைட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பிரயாணிக்கலாம். யாரு? Ayurveda, Siddha, sorry Siddha, Unani, homeopathy, yoga naturopathy எல்லாருமே ஒரு பிளைட்ல என்ன பண்ண போறோம், ஒரு பிரயாணிக்கிறோம். ஆனா அதுல கேப்டன் யாரா இருக்கணும்? சித்தாவா இருக்கணும். ஒரு கருத்து கொடுங்க, அங்க கேப்டன் யார் இருக்கணும்? சித்தாவா இருக்கணும், சரிங்களா? இங்க பிரயாணிங்க நிறைய பேர் இருக்கலாம், நம்ம கூட ayurveda இருக்கலாம், யுனானி இருக்கலாம், ஹோமியோபதி இருக்கலாம். இந்த நான் பேசுறது பேச கூட அங்க பாத்தீங்கன்னா Ayush டிவில ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. டிவி கூட பாருங்க, Ayush டிவி. ஒரு டிவியோட பேர் பாத்தீங்களா, Ayush டிவி. ஐந்து சிஸ்டத்தையும் ஐந்து மருத்துவத்தை என்ன பண்றாங்க, அவங்க வந்து பிளைட் பண்றாங்க. ஆனா அந்த பிளைட்ல யார் கேப்டனா இருக்கணும்? சித்தா இருக்கணும், சரிங்களா? அந்த ஒரு உறுதியோட நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த காசநோய் ஒழிப்பு என்பது Ayush சிஸ்டத்துல நம்ம வந்து இணைந்து செய்தாலும், ஆனா சித்த மருத்துவத்தையும் இணைத்து சித்த மருத்துவத்தையும் இணைத்து நம்ம என்ன பண்ணோம், இந்த அடுத்தடுத்த ஸ்டடிஸை கொண்டு போனோம். அப்ப கூட ரெண்டு நாளைக்கு மட்டும் எங்களுடைய ஃபேக்கல்டி மீட்டிங், செவ்வாய்க்கிழமை எங்க ஃபேக்கல்டி மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல டாக்டர் கரிகாலன் சார் இருக்கிறாங்க. ஆக்சுவலா ஐசி அது நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த காசநோய் ஆராய்ச்சி மையத்துல டாக்டர் கரிகாலன் சார் இருக்காரு. இங்க கூட உங்களுக்கு சில டாக்லாம் வந்திருக்கலாம். அவர்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி இணைச்சு செய்வோம், ஆனா வந்து பாத்தீங்கன்னா காசநோய் வந்து என்ன பண்ண முடியும், முடிச்சிட்டு அதனால வரக்கூடிய நுரையீரல் நோய்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா ஆஹ் பக்க விளைவுகள் இல்லாம இருக்கிறதுக்கும் அந்த போஸ்ட் லங் டிசீஸ் பேர் அதுக்கு பேரு, அதை வந்து தடுப்பதற்கும் நம்ம சித்த மருத்துவத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. ஆனா நான் முடிவா எடுக்கிறேன், என்ன இருக்கிறேன், காச நோய் குணமாக்கிட்டு அப்படி கிடையாது, அந்த ரெஜிம்லே சேர்ந்து நம்ம என்ன பண்ணோம், அந்த ரெஜிமுடைய கண்டென்ட்ல ஒரு ஆறு மருந்து அல்லோபதி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மருந்து என்ன இருக்கணும், நம்முடைய சித்த மருந்தோட ஒரு புது கான்செப்டை நம்ம என்ன பண்ணோம், உருவாக்கி உலகுக்கு நம்ம ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக ஒரு கொலாபரேட்டிவ் ரிசர்ச்சோட நம்ம பண்ணோம். ஏன்னா முடிந்த பிறகு, அதாவது காச நோயில நம்ம வந்து டாட் சிகிச்சையில முடிந்த பிறகு நாங்க வந்து siddha மருந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது வந்து என்னைக்கும் இருந்தாலும் பேக்கு தான், நிறைய வந்துட்டு இருக்காங்க. எடுக்கலாம் எடுக்காம இருக்கலாம், அதே விஷயம் இருக்கு. பட் அந்த இடத்துலயே நம்ம என்ன பண்றோம், நம்முடைய நெல்லிக்காய் லேகியமோ அல்லது நமக்கு மாதுளை மணப்பாகோ நம்மகிட்ட இருக்கு இல்லையா, நமக்கு என்னது கால்சியம் சார்ந்த மருந்துகள் இருக்குது, இரும்புச்சத்து சார்ந்த மருந்துகள் இருக்குது, அது நுண்ணிய விட்டமின்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய மருந்துகள் உணவா பயன்படுத்துறோம் இல்லையா, அந்த மாதிரி மருந்துகளை உணவா பயன்படுத்தக்கூடிய, அதை நம்ம சொல்லுவோம், என்ன சொல்லுவோம், உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லுவோம். அந்த கான்செப்ட் பிரகாரம் என்னென்ன மருந்துகளை நம்ம வந்து நம்முடைய ஊட்டச்சத்துக்கு ஏத்த மாதிரியும் நம்முடைய விட்டமின்ஸ் கொண்டு வர மாதிரியும் நம்முடைய என்னது மினரல்ஸ் எல்லாத்தையும் பாதுகாக்கிற மாதிரி என்னென்ன மருந்துகள் நம்ம உணவா எடுக்க முடியுமோ அந்த மருந்துகளையும் என்ன பண்ண போறோம், சேர்த்து நம்ம பண்ண முடியுமா, அப்படிதான் நம்முடைய ஆராய்ச்சி அமையணும். அந்த அடிப்படையில இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்களோடு இது வந்து பாத்தீங்கன்னா உடனே நம்ம ஆராய்ச்சி கிடையாது, இப்ப நம்ம ஒருத்தங்க ஒருத்தங்க மீட் பண்றோம், அவ்வளவுதான். என்ன மீட்டிங் பாயிண்ட்ஸ். இப்ப நான் அவங்க வந்து நம்ம நிறுவனத்துக்கு வந்த மாதிரி நீங்க நம்முடைய சித்த மாணவர்கள் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பேரா, சரிங்களா, பதினஞ்சு பதினஞ்சு பேரா அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் போஸ்டிங் போடலான்னு இருக்கும், சரிங்களா. Batch batch one week, lot of departments இருக்கு, ஸ்டாட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட், கிளினிக்கல் டிபார்ட்மெண்ட். அதுல அவங்க மிகப்பெரிய விஷயம் தெரியுமா சார், நாங்க வந்து ஹோமுக்கு போறோம் சார் அப்படிங்கிறாங்க. என்னது, ஒரு நோயாளியை வீட்டுக்கு போய் பாக்குறோம் அப்படிங்கிறாங்க. அதுலயே நம்ம மாணவர்கள் என்ன பண்ணோம், நம்ம டாக்டர்ஸ் வந்து இன்வால்வ் பண்ணோம். அதுக்காக அதற்காக ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பேரா பேட்ச் பேட்ச் பேட்சா என்ன பண்ணலாம்னு இருக்கோம், அங்க நம்ம அனுப்ப போறோம். அங்க பார்த்துட்டு வர மட்டும் கிடையாது, அவரோட இணைந்து ஒரு ஒரு வாரம் நீங்க பிரயாணம் இது டிராவல் பண்ணும்போது எப்படி அவர்கள் வந்து இந்த கிளினிக்கல் ட்ரையல் எப்படி பண்றாங்க, ஒரு ட்ரக் எப்படி வந்து எவாலுவேட் பண்றாங்க, எப்படி வந்து எந்த ரிசல்ட் வரையும் கொண்டு வராங்க அப்படிங்கிற விஷயத்தை கத்துக்க முடியும். ஆக அந்த அடிப்படையில அவர்கள் நம்ம இடத்தை பார்த்த மாதிரி நாம் என்ன பண்ண போறோம், அங்கேயும் இதே மாதிரி பிப்டீன் பிப்டீன் பேரா ஒரு பேட்ச் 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 என்ன பண்ண போறோம், அங்க நம்ம அனுப்புறதுக்கு தயாராயிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில பார்க்கும்போது இன்றைக்கு நமக்கு வந்து சிறப்பு விருந்தினராக டாக்டர் ராதிகா வந்திருக்கிறாங்க. அவங்க நமக்கு பக்கத்தால நமக்கு நெஞ்சக நோய் துறையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவர். இங்க இருந்து பல நோயாளிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அங்க அனுப்புறோம். அதுல குறிப்பா அங்க என்ன தெரியுங்க வச்சிருக்காங்க, சிடி ஸ்கேன் வச்சிருக்காங்க. C T scan five hundred rupees C T scan வச்சிருக்காங்க. நம்மகிட்ட நம்ம என்ன இருக்கு, நம்ம சித்த மருத்துவமனையில என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் தான் இருக்குது. இன்னும் சிடி ஸ்கேன் வாங்கல, பிளஸ் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் வாங்கல. அதுக்கு வேண்டிய திட்டங்கள்லாம் வந்து அட்மின் டிபார்ட்மெண்ட் வந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்த நடவடிக்கை இது பர்மிஷன் வாங்குறதுக்காக வேண்டி பிளானிங் போயிட்டு இருக்கு. பட் தற்சமயத்துக்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்ஸ் இருந்தாலுமே அதையும் தாண்டி துல்லியமா கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பக்கத்தால என்னது அல்ட்ராஸ் இது சாரி நம்முடைய சிடி ஸ்கேன் வந்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கு மேடம் தான் வந்து டாக்டர் ராதிகா மேடம் தான் வந்து அதுக்கு இன்சார்ஜ். அப்ப அவர்கள் நேற்றுக்கு வந்து நம்ம அழைக்க போகும்போது அங்கேயே டாக்டர் நம்ம இவங்க doctor Shanmuga Priya madam, H S madam, hospital superintendent madam, அப்புறம் வந்து நம்ம ராமமூர்த்தி சார் எல்லாமே டீமா போய் அழைக்க போனாங்க. அழைக்க போகும்போது அங்கேயே வந்து ஸ்பாட்ல முடிவெடுத்தாங்க, எங்களுடைய இங்க வரக்கூடிய நோயாளிகளை நாம அங்க வந்து அனுப்புறோம் மேடம், அதற்கு ஏதாவது வந்து இது இருக்கா, ப்ரொசீஜர் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஒரே வார்த்தை மேடம் சொன்னாங்க, என்னங்க இது தெரியாது, ஒண்ணும் கிடையாதுங்க, நீங்க யாரோட அனுப்பலாங்க, நாங்க வந்து பாத்துக்கிறோம், இது வந்து பொதுமக்களுக்காக உள்ளதா, யாரோ நாங்க வந்து அனுப்புறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சோ இது வந்து மக்களுக்கு இன்னைக்கு நம்ம அவங்க வந்திருக்கிறது வந்து நமக்கு பலன் என்பதை விட ஒரு மக்களுக்கு பலன். ஏன்னா இப்ப சிடி ஸ்கேன் இருந்தா உடனே கணிக்கலாம் இல்லையா, உடனே கணிக்கலாம். அந்த அடிப்படையில அவர் என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் பெரிய ப்ரொசீஜர் கிடையாதுங்க, நீங்க ஜஸ்ட் இங்க இருந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பில்டிங், அடுத்த காம்பவுண்ட், அடுத்த காம்பவுண்ட், அதாவது அங்க இருந்து வரும்போது யாராவது சானிட்டோரியம் அப்படின்னு சொல்லி வரும்போது இங்க நுழைஞ்சு அங்க நுழைஞ்சிருவாங்க, அங்க வந்து இங்க நுழைஞ்சு, அது பக்கத்துல எத்தனை பேர் வராங்க, அங்க வர்றவங்க இங்க வந்துருவாங்க. சில பேஷண்ட் இங்க வர்றவங்க அங்க போயிடுவாங்க. ஆக்சுவலா அப்படி தாண்டி போன தாண்டி பக்கத்துல இருக்கிறதுக்கு ஒரு சிடி ஸ்கேன் வந்து five hundred rupees madam, five hundred rupees தானே ஜஸ்ட் ஃபைவ். வெளியில எவ்வளவு மேடம், வெளியில எவ்வளவு? ஆ, வெளியில பாருங்க த்ரீ தௌசண்ட் ருபீஸ். நம்ம என்ன பண்றோம், இது வரைக்கும் இங்க உள்ள நோயாளிகளுக்கு சிடி வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க வெளியில போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றோம் இல்லையா? அது இன்றையிலிருந்து நாளை இன்றையில நாளையிலிருந்து கூட என்ன பண்ணுங்க, அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்து எதுவா இருந்தாலும் இங்க உங்களுடைய ஹெச்எஸ் மூலியமாக அல்லது ஹெச்ஓடி மூலியமாக ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா சிடி ஸ்கேன் எடுத்து நமக்கு வித் ரிப்போர்ட்டோட கொடுத்துருவாங்க. சரிங்களா? வித் ரிப்போர்ட் வாங்குறது பெரிய கஷ்டம், அதுவும் கொடுத்துறேன் அப்படின்ட்டாங்க. அந்த வகையில மேடம் இன்னைக்கு வந்து ஆஹ், நமக்கு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தோன்னா வந்து நம்முடைய பேச்சாளர், சிறப்பு பேச்சாளர் யாரு, டாக்டர் லட்சுமிகாந்த மேடம். இங்க எங்களுக்கு ஹெச்ஓடியா இருந்து ப்ரொஃபஸரா இருந்து ஃபார்மரா இருந்து இப்பதான் வந்து அண்மையில ரிட்டையர் ஆயிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவருடைய சேவை வந்து தொடர்ந்து இங்க தேவைப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா சித்த மருத்துவத்துல அறிவியல் பூர்வமாக இந்த காச நோயை தடுக்க முடியுமா அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்பீச். நிறைய தயார் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க madam. Welcome madam, welcome madam. அப்புறம் எங்களுடைய சீனியர் மேடம், ஆக்சுவலா வந்து கரிகாலன் சார் டிபார்ட்மெண்ட்ல மேடம் தான் வந்து ரொம்ப சீனியர் மேடம். அவங்க ரெண்டு பேரும் மேடம் எனக்கு பேர் டக்குன்னு எனக்கு இதாகல, சந்திரா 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 மேடம், நீங்க மேடம் குணசுந்தரி மேடம். ஆக்சுவலா இவங்க எல்லாருமே வந்து பிளஸ் அவங்களுடைய ஸ்டாஃப் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அப்புறம் குறிப்பா ஒரு நபரை நான் அறிமுகப்படுத்தணும் மேடம், நீங்களும் கொஞ்சம் வந்துருங்க மேடம். ஆமா, அவங்களாம் வந்து நர்சிங் ஸ்டாஃப், பட் என்டையரா வந்து அந்த டீமை கோஆர்டினேட் பண்ணிருக்காங்க. வருக மேடம். அடுத்தது இன்னும் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து அருமையா இன்னும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கல கல கலப்பா ஒருத்தர் கொண்டு போக போறாரு. அவர் யார் தெரியுங்களா? Mister Murugesh sir. Sir வாங்க சார்.
வேற லெவலுங்க. நான் வந்து அங்க அப்படியே உட்காந்துட்டேன், அப்படியே உட்காந்துட்டேன். நானு போலாமா வேண்டாமா, போனே எடுக்கல. இங்க இருந்து என்ஐஎஸ்ல நேஷனல் சித்தாலுமே எனக்கு ரெண்டு மூணு போன் வருது. நான் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சி என்ன பண்றேன், இப்படி பாக்குறேன், மொபைல் பாக்குறேன், என்ஐஎஸ் வந்து கால் வருது. ஐயோ இங்க அருமையா நிகழ்ச்சி வருது, திரும்ப மூடிடுறேன். இப்படியே பாத்தீங்கன்னா என்ன ஒரு மூணு மணி நேரம் உட்கார வச்சுட்டாருங்க. அந்த அளவுக்கு நிகழ்ச்சியை அங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரமாதமா, ரொம்ப பிரமாதமா, அத்தனை கோஆர்டினேஷன். அது வந்து ஸ்கிரிப்டா இருக்கட்டும், பிளஸ் வந்து அங்க நடக்கக்கூடிய பேச்சா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து நல்லா பண்ணார் சார். நீடூடி வாழ்க. நிச்சயமா உங்களுடைய சேவை வந்து எல்லாத்துக்கும் தேவைப்படுது சார். ஆஹ் உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா அது ஜனரஞ்சகமா இருக்கு, அதான் முக்கியம். அது அதாவது ஜனரஞ்சகமா. எங்களுடைய யூஜி மாணவர்கள் சார், அதாவது பிஎஸ்எம்எஸ் வந்து இதே மாதிரி நிறைய ஸ்கில் இருக்கு அவங்களுக்கு. ஸ்கிரிப்ட் போடுவாங்க, ஸ்கில் பயங்கர ஸ்கிரிப்ட் போடுவாங்க, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா எடிட்டிங் பண்ணுவாங்க, எல்லாம் இருக்குது. பட் எங்கேயோ இல்லை ஒருங்கிணைக்கிறதுக்குடைய ஒரு இது இல்லாம இருந்துச்சு. அதுல குறிப்பா என்னன்னா அவர் இந்த கான்செப்ட் டெவலப் பண்ணிருக்காரு. எல்லாத்துக்கும் கான்செப்ட் நல்லா இருந்துச்சு எனக்கு ஆக்சுவலா. அதாவது எல்லாமே சினிமா பாடல்கள் வச்சு என்னென்ன டிஃபரெண்ட் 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 செஞ்சாரு ஆக்சுவலா. வில்லு பாட்டு கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் டக்குன்னு என்ன பண்ணாரு, நான் வந்து பழைய மாதிரி இருக்குன்னு நினைச்சேன், பாத்தீங்கன்னா எல்லாம் சினிமா பாட்டுல வில்லு பாட்டு கொண்டு வந்தாரு. அந்த மாதிரி இருந்துச்சு. நான் அப்படியே வந்து அங்கேயே முடிவு பண்ணேன், சார் என்டையர் டீமா வந்துருங்க. அதனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு இணைப்பு. இதை உறுதிப்படுத்திக் கொண்டு இன்னொரு தகவலை இங்க நம்ம முடிவெடுக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா பிஜி மாணவர்களுக்கு அட்டண்டன்ஸ் எடுக்கிறாங்க. அட்டண்டன்ஸ் எடுத்து யாரு இந்த நிகழ்ச்சியில வரலையோ அவங்களுக்கு இன்னைக்கு ஆஃப் டே வந்து ஸ்டைஃபன் கட் பண்றாங்க. சரிங்களா? நீங்க வந்து உங்க மாணவர்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்றீங்க, ஏன்னா this is absent. ஓகேங்களா? ஒரு நிகழ்ச்சி, மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி இங்க நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அட்டண்டன்ஸ் எடுக்கிறாங்க, யாரு வரலையோ அவங்களுக்கு ஆஃப் டே ஸ்டைஃபண்ட் கட் ஆகும். ஏன்னா நம்ம பிஜி மாணவர்களுக்கு எவ்வளவு ஸ்டைஃபண்ட் கொடுக்குறோம்? செவன்டி தௌசண்ட் ஸ்டைஃபண்ட் கொடுக்குறோம். எழுபது, நான் எல்லாருமே சொல்லுவேன், என்ன சொல்லுவாங்க, அவர்கள் வந்து பிஜி மாணவர்கள் கிடையாது, எழுபதாயிரம் ஒர்க் பண்ணக்கூடிய, மூணு வருஷம் ஒர்க் பண்ணக்கூடிய என்ஐஎஸ் உடைய ஃபேக்கல்டி அப்படிம்ப. அப்ப எழுபதாயிரம் ஸ்டைஃபண்ட் வாங்குற மாணவர்கள் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க என்ன ஒரு எக்ஸாம்ல இருக்கிறாங்களா, அல்லது மீட்டிங்ல இருக்கிறாங்களா, அல்லது கீழே ஸ்பெஷல் ஓபிடி அதுல அட்டன் பண்றாங்களா, எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஆல் ஹெச்ஓடி என்ஷூர் பண்ணுங்க. அட்டண்டன்ஸ் வந்து எடுக்கிறாங்க, சப்மிட் பண்ணுங்க. யார் யார் வரலையோ அவங்களுக்கு half day stipend. Sir J D sir, Somasundaram sir, joint director sir, நீங்க வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இதுல வந்து நான் பின்வாங்க மாட்டேன். சரிங்களா? நமக்கு வந்து ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சி நடக்குது, ஏன் வரல காரணத்தை கேளுங்க. அவங்க லீவா இருந்தா பரவாயில்ல, ஓகே. இல்லையா ஹாஃப் டே ஸ்டைஃபண்ட் எழுபதாயிரம் எவ்வளவு பாருங்க, எப்படி இருக்கு? ஒரு நாளைக்கு ஸ்டைஃபண்ட் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எவ்வளவு, ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது இப்ப? ரெண்டாயிரத்தி ஸ்டைஃபண்ட். ஷாலினி சொல்லுமா, ஒரு நாளைக்கு ஸ்டைஃபண்ட் எவ்வளவு கொடுக்குறோம்? ரெண்டாயிரத்தி இருநூறா? எவ்வளவு சார்? ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறா? ரெண்டாயிரத்தி முந்நூறு. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் எங்களுடைய பிஜி மாணவர்களுக்கு, போஸ்ட் கிராஜுவேட் மாணவர்களுக்கு எங்க சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம், ஸ்டைபண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த ஒரு காரணமும் இல்லாம அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரல என்பது ரெக்கார்டாக்கப்படுகிறது, அட்டன்ஸ் எடுக்கப்படுகிறது. This is official order. Director பேசிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன், யாரு வரலையோ அவங்களுக்கு ஸ்டைஃபன் கட்டு, இதை வந்து பின்வாங்க மாட்டோம். ஓகேங்களா? அந்த அடிப்படையில இந்த நிகழ்ச்சியை வந்து கொஞ்சம் சந்தோஷம் கொண்டாடுவோம். வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம்.